அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அந்த அருட்கொடைகளை எல்லாம் நாம் எண்ணி பட்டியலிட முடியுமா என்று சொன்னால் ஒரு காலம் முடியாது. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் எண்ண முடியுமானா ஒரு காலம் எண்ண முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். இப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளிலே ஒரு உன்னதமான அருட்கொடை என்பது பொருளாதாரம், செல்வம், காசு பணம். இந்த காசு பணத்துடைய விஷயத்துல, பொருளாதாரத்துடைய விஷயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருட்கொடையை நாம் பொருந்தி கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். என்ன அல்லாஹ் நமக்கு தந்தானோ அது போதும் என்ற ஒரு அடிப்படை இருந்தோன்னு சொன்னா அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வானா, நமக்கு பரக்கத் செய்வான். அதாவது பரக்கத் என்பது சாதாரண விஷயம் இல்லை, பரக்கத்து தான் பிரதானம். இந்த பரக்கத்தை பெறுவதற்கு ஏராளமான வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல ஒண்ணுதான் என்னதுன்னா, அல்லாஹ் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறானோ அதை நீங்க போதுமாக்கி கொண்டால் அந்த செல்வத்தில், அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், பரக்கத் செய்வான். அன்புக்குரியவர்களே, சில பேர் பரக்கத்துக்கு விளக்கம் தெரியாம இருக்கிறாங்க. பரக்கத்து சொன்னா நிறைய அல்லாஹ் அள்ளி கொடுத்துட்டானா அது பரக்கத்துன்னு நினைக்கிறாங்க. அது பரக்கத்து கிடையாது. கோடான கோடி செல்வம் இருந்தாலும் அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்துங்கிற ஒரு விஷயத்தை செய்யலன்னு வைங்களேன், அந்த செல்வத்தை வச்சு அந்த பொருளாதாரத்தை வச்சு எதையுமே சாதிக்க முடியாது.
அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறைவான செல்வத்தை தந்திருக்கிறான். ஆனா அதுல நமக்கு அல்லாஹ் பரக்கத்து பண்ணிக்கிறான் வைங்களேன், அது கோடிக்கு சமம். நல்லா விளங்கணும். குறைந்த பொருளாதாரத்தை வச்சு எல்லா தேவையுமே என்ன செஞ்சிடும், நிவர்த்தி ஆயிடும். ஆனா நிறைய பொருளாதாரம் இருக்கும், இப்படி வரும் இப்படி போயிடும். சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, கையில நிக்க மாட்டேங்குது பாய் காசு பணம், இந்த வருது இந்த அப்படி போகுது, ஒண்ணுமே தேர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அது பரக்கத்து கிடையாது. பரக்கத்து என்பது அல்லாஹ் நமக்கு தந்த பொருளாதாரத்துல நாம அதை வந்து போதும் என்ற ஒரு நிலை இருந்தவங்களேன், அதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதுலயே எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சிடும் அல்லாஹ். அதான் பரக்கத். அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து அஹமதுல 20279 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அழகா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இன்னல்லாஹ இப்தலி அப்தஹு பிமா அஅதாஹு. அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு கொடுத்த பொருளில் சோதனை செய்கிறான். அல்லாஹ் வந்து அடியானுக்கு கொடுத்த பொருள்ல அல்லாஹ் சோதனை செய்கிறான். என்ன சோதனை? அந்த பொருளாதாரத்தை இவன் எப்படி கையாள்றான், எப்படி நினைக்கிறான். உண்மையிலேயே பொருளாதாரம் என்பது சோதனை தான். அல்லாஹ் நமக்கு அள்ளி கொடுத்தாலும் சரி, குறைவா கொடுத்தாலும் சரி, ரெண்டுமே சோதனை. என்ன சோதனை அது? அதாவது திருமறை குர்ஆன்ல சூரா ஃபஜ்ர்ல அல்லாஹ் பேசுவான். ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமா. இந்த மனிதனை சோதிக்கும் முகமாக நாம் இவனுக்கு வாழ்வாதாரத்தை அள்ளி கொடுத்தால், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னை என் இறைவன் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்றான். இது மனிதனுடைய மென்டாலிட்டி. ஆனா உண்மையிலேயே அல்லாஹ் எதுக்கு கொடுக்கிறான்? சோதிக்கிறதுக்கு கொடுக்கிறான். அதை தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா ஃபயகூலு ரப்பி அஹானன். இவனை சோதிக்கும் முகமாக இவனுடைய பொருளாதாரத்தை நாம் சுருக்கி கொண்டால், நான் கொஞ்சம் பிடிக்கிறேன், நெருக்கடியை கொடுக்கிறேன். அப்ப இவன் என்ன சொல்றான்? ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னை என்னுடைய இறைவன் கேவலப்படுத்தி விட்டான். இது அஹானன். ஃபயகூலு ரப்பி அஹானன், என்னுடைய இறைவன் என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று மனிதனுடைய மென்டாலிட்டியால் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்ப நமக்கு என்ன வழங்கினாலும் அல்லாஹ் தந்த பொருள்ல அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? சோதிக்கிறான். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு கொடுத்த பொருளில் சோதனை செய்கிறான். ஃபமன் ரதிய பிமா கஸமல்லாஹு லஹு பாரக்கல்லாஹு லஹு ஃபீஹி. யார் அதை போதுமாக்கிக் கொள்கிறார்களோ, நல்லா வழங்கணும், என்ன அல்லாஹ் தந்திருக்கிறானோ அந்த அல்லாஹ் தந்ததை யார் பொருந்திக் கொள்கிறார்களோ, ரலியல்லாஹ் ரலிய யார் பொருந்திக் கொள்கிறார்களோ அவருக்கு அதில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். நல்லா விளங்கணும். இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு மாச சம்பளம் ஒரு 15,000 20,000 தந்திருக்கான் வைங்களேன், ஓகே அல்ஹம்துலில்லாஹ் இது போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம பொருந்திக்கிட்டோம்னா அல்லாஹ் அதில் என்ன செய்வான்? பரக்கத் செய்வான். ஒருவேளை பொருந்தலைன்னு வைங்களேன், அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ஓ வஸ்ஸஅஹு ஒமன் லம் யருல லம் யுபாரிக் லஹு. யார் அல்லாஹ் கொடுத்ததில் திருப்தி கொள்ளவில்லையோ, திருப்தி கொள்ளலன்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அதுல ஒரு காலம் பரக்கத் செய்ய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எதை வழங்கி இருக்கிறானோ அதுல நாம் போதும் என்ற ஒரு எண்ணத்தோடு பொருந்தி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? அதுல பரக்கத் செய்வான். ஆனா பெரும்பாலானவன் என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லாஹ் நம்ம நேசிக்கணும், அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்யணும்னு சொன்னா நிறைய அள்ளி அள்ளி தரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அல்ல. அப்ப இந்த விஷயத்துல நாம தெளிவான ஒரு நிலையில இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா இஸ்லாம் இன்னும் சில வழிகளை நமக்கு சொல்லி காட்டுது. அதுல ஒரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதாவது மன் சர்ரஹு ஐ யபுசத லஹு ஃபி ரிஸ்கிஹி அவு இன்ஸஅஹு அவு இன்ஸஅ லஹு ஃபி ஆசிரஹு ஃபல் யஸில் ரஹிமஹு. அதாவது ஒருவர் செல்வ வளம் தமக்கு வழங்கப்பட வேண்டும் அல்லது தமது வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நீங்க விரும்பினா, உங்களுக்கு நிறைய அல்லாஹ் பொருளாதாரத்தை தரணும், அதே மாதிரி நம்முடைய வாழ்நாள் அல்லாஹ் நீட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க? அதாவது உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள். யார் உறவினர்களோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? செல்வ வளத்தை கொடுத்து அல்லாஹ் அதை பரக்கச் செய்வான், உங்களுடைய வாழ்நாள் அல்லாஹ் என்ன செய்வான்? நீட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. அப்போ அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பொருளாதாரத்துல அதுவும் அந்த பொருளாதாரத்தை தந்து அதுல பரக்கத்தும் செய்யணும்னு சொன்னா இந்த நிலையில நாம இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? கண்டிப்பா நமக்கு அருள் புரிவான். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னும் நிறைய வழிமுறைகளை இஸ்லாம் என்ன செய்கிறது? பரக்கத்துக்கு உண்டான வழிமுறையை சொல்லி காட்டுகிறது. அதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.